ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. இந்த காணொளி மூலம் பக்தியை பற்றி காஞ்சி மகா சுவாமிகள் நமக்கு புரிய வைத்த விதத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். மனிதன் தான் எல்லாம் தெரிந்த கெட்டிக்காரத்தனம் நிறைந்தவன் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் காட்டில் வாழும் ஒரு மிருகம் திடீரென்று பட்டணத்திற்கு வர நேர்ந்தால் தனக்கு எதுவுமே தெரியவில்லையே, புரியவில்லையே என்று எப்படி ஆச்சரியப்பட்டு பார்க்குமோ அப்படித்தான் இந்த பிரபஞ்சத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மனிதனை விட கெட்டிக்காரனான ஒருவன் அவனை இப்படி வைத்திருக்கிறான். அத்தனை ரோஜா பூக்களும் ஒரே தர்மத்தில் மலர் மலர்வதால், அத்தனை மலைகளும் ஒரே தர்மத்தில் நிலைத்திருப்பதால், அத்தனை நட்சத்திரங்களும் ஒரே தர்மத்தில் சுற்றுவதால் இந்த சகலத்தையும் செய்தவன் ஒரே என்ஜினியர் என்று தெரிகிறது. ஒரே ரீதியில் காரண காரிய விதியில் பிரபஞ்சம் முழுவதும் கட்டுப்பட்டிருப்பதால் இதை செய்தது ஒரே அறிவு என புரிகிறது. கெட்டிக்காரன் என்று தன்னை நினைத்து கொண்டிருக்கும் மனிதன் இத்தனையையும் இவனையும் செய்த அந்த மகா கெட்டிக்காரனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவன் மகா கெட்டிக்காரன் மட்டுமல்ல, மகா நல்லவனும் கூட. இத்தனையையும் திட்டமிட்டு படைத்த பேரறிவு என்பதோடு இத்தனையும் ரட்சிக்கும் பெரும் கருணையும் அவனே. நமது கெட்டிக்காரத்தனமும் அவன் தந்ததே என்று தெரிந்து கொண்டு அவனிடம் பிரார்த்தித்து கொண்டால் நமக்கு அவன் நல்லது செய்வான். இந்த நமது கெட்டிக்காரத்தனமே அவனுக்கு ஓர் அடையாளம்தான். கள்ளனை கண்டுபிடிக்க மண்ணில் பதித்த காலடி சுவடு காட்டி கொடுப்பது போல இந்த நம் உள்ளம் கவர்ந்த கள்வனான சுவாமியின் காலடி பிரபஞ்சத்தின் எல்லா இடத்திலும் பதிந்து கிடக்கிறது. நம் கெட்டிக்காரத்தனமும் அவனது காலடி அடையாளம்தான். இந்த கெட்டிக்காரத்தனத்துக்கெல்லாம் ஓர் ஆதாரம் இருக்க வேண்டும் என்று அது காட்டி கொடுப்பதால் அதுவே காலடியாகிறது. சிருஷ்டிகர்த்தனாக ஒரு சுவாமி இருப்பதற்கு நாமே அடையாளம்தான். நம் ஒவ்வொருவர் உள்ளங்கையிலும் அவன் தினுசு தினுசாக போட்டுள்ள ரேகை மாதிரி நம்மால் போட முடியுமோ? இந்த பட்டணம் முழுவதிலும் அநேக மனிதர்களின் கெட்டிக்காரத்தனத்தால் செய்துள்ள காரியங்களை விட அதிகமாக ஒரு சிறு இலையில் போட்டிருக்க ரேகைகளில் விசித்திரம் செய்திருக்கிறான் அவன். பிரபஞ்ச வஸ்து எல்லாமே அந்த மகா புருஷனின் ரேகை அடையாளம்தான். சரி, இந்த மகா புருஷன் எங்கே பதுங்கி இருக்கிறான்? அவன் குகைக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்றே வேதம் திரும்ப திரும்ப சொல்கிறது. அந்த குகை எங்கே இருக்கிறது தெரியுமோ? நம் இதயம்தான் அந்த குகை. நமக்குள்ளேயே ஒளிந்து கொண்டு நமக்கு வெளியே இத்தனை அற்புதங்களை செய்து நம்மை ஆச்சரியப்படுத்தி கொண்டே தன்னை தேட வைத்திருக்கிறார் சுவாமி. அப்படி அவனை தேடி புரிந்து கொள்வதுதான் பக்தி.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். யாருக்காவது பகிர வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் இந்த பக்தி சாரல்ன்ற சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து உங்களது மேலான ஆதரவை தெரிவியுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர. நன்றி, வணக்கம்.